எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த வாரராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 நவம்பர் 24 திங்கட்கிழமை துவங்கி 30/11/2025 வரை தமிழில் கலியுகம் கார்த்திகை மாதம், விஸ்வாவசு வருடத்தினுடைய கார்த்திகை மாதம் 8 முதல் 14 வரை இந்த நாட்களுக்கான கும்பராசிக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திர சிறப்புகளை பற்றியும் விரிவாக இப்பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டுகின்றேன். கும்பராசி அன்பர்களே, விடியல் தரும் வக்ர நிவர்த்தி. இந்த சனி பகவான் நிச்சயமாக இருந்த குழப்பங்களை எல்லாம் உங்களுக்கு நீக்கி ஒரு வெற்றிக்கான பாதையை காட்டும். மன மகிழ்ச்சி குறைந்திருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு குழப்பம், இந்த கேட்ச் 22 என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், எப்படி போவது என்று தெரியாமல் இருந்த நிலையை மாற்றக்கூடிய வாரத்திலே இந்த ஒரு வாரம் மிக அற்புதமான வாரம். பல கிரக நிகழ்வுகள் அற்புதத்தை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலையில புதன் சுக்கிரன் இணைவு என்பது அந்த 9ஆம் நிலையில இருப்பது என்பது ஆடை ஆபரணங்கள் பொன்பொருள் சேர்க்கை இவற்றில உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். இருந்தாலும் கூட உள்ளத்தில் எழுச்சி இருக்க வேண்டும் என்றால் அப்போதுதான் மகிழ்ச்சி தங்கும். அதற்கு உடல் நலத்தை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, இந்த வாரத்தில் வீண் அலைச்சல், தேவையில்லாத உணவு அல்லது அதிக உணவு இவற்றையெல்லாம் தவிர்த்து யோகா, தியானம் என்று உங்களுடைய நிலைகளை சரியாக வைத்திருக்கும் போது வெற்றிக்கான வழிகள் சற்று கூடுதலாக இருக்கும். வாரத்தினுடைய துவக்கம் முதல் வாரத்தினுடைய கடைசி வரை செவ்வாய் பகவான் அற்புதமாக ரூச்சக யோகத்தை அள்ளி தருவதோடு மட்டுமல்லாமல் 10ஆம் இடத்திலே சூரிய பகவானும் இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் பணம் வரக்கூடிய வழிகள் ஆயிரமாக இருக்கும். ஆனாலும் கூட சற்று ஆலோசனை பெற்றே எந்த ஒரு விஷயத்தையும் பணம் வருவதாக இருந்தாலும் தருவதாக இருந்தாலும், ஏனென்றால் இந்த 10ஆம் இடத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் இணைவு என்பது, செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டிலே தான் ஆட்சியாய் இருக்கிறார். இருந்தாலும் கூட அங்கு ஒரு அற்புதம் உங்களுக்கு வக்ர குருவினுடைய பார்வை அமைந்திருக்கிறது. சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கும்போது பாதச்சனியினுடைய அந்த நிலையில இருந்தாலும் கூட சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசியில் தான் மூலத்திரிகோணம் அடைபவன். அது மட்டுமல்லாமல் ராசியில ராகு வேறு இருக்கிறது. ராகு இந்த வாரத்தில் சதய ராகுவாக மாறுகிறார். இவையெல்லாம் பார்க்கும்போது நீதி, நேர்மை, நியாயம், நன்னடத்தை உங்கள் பக்கம் இருக்கும்போது மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடிய தொழில் வளம், புதிய தொழில் துவங்குவதில் வெற்றி, புகழ், வாங்கியிருந்த புகழ் உச்சம் பெறுவது, வீர தீர செயல்களிலோ அல்லது வீர தீரமான விஷயங்களிலே உங்கள் தொழில் அமைந்திருக்கிறது, காவல்துறை, இராணுவம் போன்ற விஷயங்களில் என்றால் மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றிக்கு ஏதுவாக மிகப்பெரிய அற்புதம் என்னவென்றால் பாக்கிய நிலையிலே அமைந்திருக்கக்கூடிய சுக்கிரன், ஆட்சி பெற்ற சுக்கிரன், வக்கிர புதன், இந்த நிறைந்த செல்வத்தை தரக்கூடிய புதன் மறைந்திருந்தாலும் சரி, ஒருவேளை அஸ்தங்கதமாக இருந்தாலும் சரி, வக்கரம் பெற்றாலும் சரி, சிறப்பை தரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும். இப்படிப்பட்ட நிலைகளில மிக பல அற்புதங்களை உங்களுக்கு தரக்கூடிய நிலையிலே புதன் பகவான். ஆகையினால பொன்பொருள், ஆபரண சேர்க்கை இவற்றையெல்லாம் அற்புதமாக தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவிட்டம் 3, 4 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த இணைவு என்பது புதிய தொழில், புதிய முயற்சி, வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை என்று தொழில் துறையில வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதனால் தனலாபம் நிச்சயம் இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில பிறந்திருப்பவர்களுக்கு சதயத்திலே ராகு, ராசிக்குள் ராகு இருக்கிறார். அதுவும் சதய நட்சத்திரத்திலேயே ராகு இருக்கிறார். சனி பகவானை பார்த்தால் இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு இப்போது இந்த வாரத்திலே நேர்கதிக்கு மாறிவிடுகிறார். ஆகையினால் இதுவரை ஜென்ம சனி போன்று இருந்த அந்த மந்த நிலை இவையெல்லாம் சற்று குறைந்து புதியதாக வருமானத்திற்கான வழி நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய வேலை எதுவாக இருந்தாலும் சிறப்பு இருக்கும். அரசு வழியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு அமைப்பை, ஒரு அற்புதத்தை இது நிச்சயமாக செய்யும். அதேபோல் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்திருப்பவர்களுக்கு இதுவரை ஏதேனும் உடல்நல கோளாறோ பண பிரச்சனைகளோ இவையெல்லாம் இருந்தால் அதிலிருந்து ஒரு மாற்றம், ஏற்றத்தை நோக்கிய ஒரு மாற்றம் என்பது இருக்கும். ஒருவேளை நீங்கள் பொது விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய சிறப்பு செல்வாக்கு இருக்கும். நிச்சயமாக சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு என்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்க்கும். மாணவர்களாக இருந்தால் கல்வி சார்ந்த விஷயங்களிலே வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று வெளியே இருக்கக்கூடிய அமைப்பிலிருந்து வெற்றி என்பது இருக்கும். முடிந்தவரை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல முயற்சிகளாக இருக்கும்போது நிச்சயமாக வெற்றி என்பது உங்களுக்கு முழுவதுமாக இருக்கும். எதிலுமே ஒரு பதற்றம், அவசரம் என்றிருந்தால் தடை தாமதம் என்பது இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு வேலை எடுத்தீர்கள் என்றால் அது சரியான முறையிலே செய்து முடித்தோமா என்று அலசி ஆராய்ந்து அமர்ந்து பார்த்து அதன் பின்பு அதை முடிக்க வேண்டும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரு தேர்வு எழுதுகிறீர்கள் அல்லது ஒரு கட்டுரை எழுதுகிறீர்கள் என்றால் அது சரியான முறையில எழுதி விட்டோமா என்று எழுதி முடித்தவுடன் ஒரு முறை பார்த்து திருத்தங்கள் செய்து சீராக இருக்கிறதா என்று முடிந்தால் ஆசிரியனுடைய ஆலோசனை பெற்று, தேர்விலே ஆசிரியருடைய ஆலோசனை பெற முடியாது, தேர்வல்லாத நிலைகளிலே ஆசிரியருடைய ஆலோசனை பெறலாம். ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு பிளான், ஒரு டிசைன், ஒரு படம் போட்டு விட்டீர்கள் என்றால் அதை தகுந்த வல்லுநரிடம் கொடுத்து சட்டத்தின்படி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இடம், நிலம், பொருள் வாங்குகிறீர்கள் என்றாலும் கூட அது சட்டத்திற்கு உட்பட்டு சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ராகுவோடு சந்திரன் இணையக்கூடிய அமைப்பு வாரத்தினுடைய மையப்பகுதியில, வாரத்தினுடைய கடைசியில சனி சந்திரன். ஆகையினால உணர்ச்சி வசப்பட்டு இஷ்டத்திற்கு ஏதேனும் ஒன்று பேசி விடுவது என்பது கூடாது. குடும்பத்திலானாலும் சரி, நட்பு வட்டாரமானாலும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கலிலும் கூட மனம், அதாவது மதிமயங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது. ஏதேனும் ஒரு துரோகத்திற்கு வாய்ப்பு தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. நம்பிக்கைக்கான வாரமாகவும் இருக்கிறது. அதே சமயத்துல நம்பிக்கை துரோகத்திற்கான வாய்ப்பையும் தரக்கூடிய வாரம். ஆகினால் உங்களுடைய நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம், எதிரிகள் நண்பர்களாக மாறலாம். அரசு வட்டாரத்திலே யார் உங்களுக்கு ஆதரவு என்று நினைத்தீர்களோ அவர்களே எதிராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆகினால் இப்படிப்பட்ட சிக்கலில் எல்லாம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு பொறுமை தேவை. அடுத்தவரை அதிகமாக நம்பாமல் இருப்பதே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியை பொறுத்த மட்டிலே ஆறாவது வீட்டிலே வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆறாம் வீட்டிலே வக்ரம் பெற்ற குரு 12ஆம் வீட்டை பார்க்கிறார். ஆகினாலே நிலம், வீடு, வாகனங்கள், நீண்ட நெடுந்தூர பயணங்கள் இவற்றிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே பதவி உயர்வு அல்லது பணம், ஒரு செய்த வேலைக்கு பணம் வரக்கூடிய ஒரு சமயமாக அமையும். இந்த காலகட்டத்திலே கண்ணியத்தோடும் கவனத்தோடும் இருந்து சூழ்நிலைகளை சரியாக கையாளும் போது வெற்றி என்பது இருக்கும். பணம் கையிருப்பை உயர்த்தி கொள்ள, சேமிப்பை உயர்த்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமே தவிர இஷ்டப்படி செலவு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வரும் காலத்துல கஷ்டப்படக்கூடிய அமைப்பு. நேரத்தை வீணடிக்காதீர்கள். உங்களுடைய சக்தியை ஓவர் ஒர்க், தேவையான அளவுக்கு வேலை செய்யுங்கள். அதிகப்படியான வேலை சுமை, வேலை பலுவை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக பலன் இல்லை. பேச்சிலே மிக கட்டுப்பாடு என்பது நிச்சயமாக தேவை. மெதுமெதுவாக உங்களுக்கு ஜென்மச்சனியினுடைய முழு பிரச்சனை தீர்ந்து வெற்றியை தரக்கூடிய வாரத்திலே இந்த ஒரு அற்புதமான வாரமாக அமைகிறது. 100% அகன்ற ஜென்மச்சனியாக இருக்கிறது. சனி பகவான் பாதச்சனியாக உங்களுக்கு இப்போது விமோசனத்தை மெதுமெதுவாக துவங்கிவிட்டார். ஆகையினால இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய மாபெரும் லட்சுமி யோகத்தை தரக்கூடிய அற்புத அமைப்பாக இருக்கிறது. ஆகையினால் பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். பொறுமை, நிதானம், அவசரம் எல்லாம் இல்லாமல் பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு முருகனை வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு முருகனை வழிபடுங்கள். வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாசமாக அமைந்திருக்கக்கூடிய வாரம். இந்த வாரம் முழுக்க அற்புதமாய் செவ்வாய் தரக்கூடிய இந்த ரூச்சக யோகத்தினுடைய காரணமாக ஒரு தலைமை பண்பு இருக்கும். அந்த தலைமை பண்பை சரியான முறையில பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் எந்த நிலையாக இருந்தாலும் சரி. பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. நகை, தன தானிய சம்பத்து, நல்ல வேலை, பேச்சு திறமை, அது மட்டுமல்லாமல் எது செய்தால் வெற்றி கிடைக்குமோ அதை செய்யக்கூடிய அமைப்பை எல்லாம் தருகிறது. அது மட்டுமல்லாமல் தைரியமாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினால் அந்த தைரியத்தை அசட்டு தைரியமாக, முதலிலே சொன்னேன், அடுத்தவர்களை நம்பி வீண் போகக்கூடாது. அதே போல் புதன் சுக்கிரன் தரக்கூடிய அந்த வசியோகம் என்பது மிகப்பெரிய ஒரு நிபுணத்துவத்தையும் இருக்கக்கூடிய தொழில அதிகப்படியான விஷயத்தை தெரிந்து வெற்றியை பெறுவதற்கும் பயன்படும். செவ்வாய் அது மட்டுமல்லாமல் அனவயோகத்தை தரக்கூடிய அமைப்பையும் இந்த வாரத்துல ஏற்படுத்துகிறது. அது உங்களுக்கு தெளிவோடு தெளிவான சிந்தனையில இருக்கும்போது ஒரு முகத்தோற்றத்திலே பொலிவை எல்லாம் தரும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 14 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 2025 முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் 24 திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் 25, 26, 27 மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் 28, 29 கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் 30, அதாவது டிசம்பர் மாதம் 2 வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 திதி 9:22 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் 9:53 வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம். குறிப்பாக இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025 10:57 PM வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. உத்திராட நட்சத்திரம் 11:57 PM வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை 10 நவம்பர் 26 2025 12:02 AM வரை சஷ்டி. அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் 1:32 AM வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு 1:33 வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை 11 நவம்பர் 27 2025 12:30 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் 2:32 AM வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு 2:32 வரை சித்தயோகம். முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை 12 நவம்பர் 28 12:15 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் 2:49 AM வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை 13 நவம்பர் 29 11:15 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் 2:22 AM வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரணயோகம் இரவு 2:22 வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் 3 நாட்கள், அதாவது இன்று துவங்கி 3 நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் 29 துவங்கி 3 நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 14 நவம்பர் 30 9:29 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1:10 AM வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.